கலைநிறை கணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். தலைவனின் இணையடி சரணம் சரணம். சரவண பவ குக சரணம் சரணம். சிலைமலையுடையவர் சரணம் சரணம். சிவ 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 சரணம் சரணம். புனைவது உருவரை சரணம் சரணம். உமை சிவையம்பிகை சரணம் சரணம். உமை சிவையம்பிகை சரணம் சரணம்.
அடுத்ததாக விண்ணப்பம் வாசிப்பதற்காக துணைத் தலைவர் குமரேசன் ஐயா.
விண்ணப்பம். எல்லாமுடைய அருட்பெருஞ்ஜோதி அற்புதக் கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
எல்லாமுடைய அருட்பெருஞ்ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் உற்றாவணம் அருள் செய்தல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்து தருதல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை உங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும்.
எல்லாமாகிய தனிப்பெருந்தலைமை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
எல்லாமாகிய தனிப்பெருந்தலைமை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
மெய்யன்பர்களே, இன்றைய இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த விழாவிற்கு தலைமையேற்று சீராக சிறப்பாக நடத்தி தரும்படி என் அன்பிற்குரிய ஐயா சன்னதி தண்டபாணி அவர்களை இந்த சபையின் சார்பாக அழைக்கிறேன்.
இங்கே நெசப்பாக்கம் வள்ளலார் தொண்டு நிறுவனத்தின் சார்பாக இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது கூட்டமாகவும் தர்மசாலை தொடக்க விழாவையும் இணைத்து இங்கே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதிலே மிக சிறப்பாக நெசப்பாக்கம் தொண்டு நிறுவனத்தினுடைய நிர்வாகிகள் நம்முடைய மாணிக்கம் ஐயா உள்ளிட்ட அத்தனை பேரும் இணைந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில இன்றைக்கு வைகாசி திங்கள் பதினோராம் நாள். அந்த நாளை கொண்டாடும் வண்ணமாகத்தான் வள்ளல் பெருமானாருடைய இந்த தர்மசாலை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தர்மசாலை என்பதுதான் மிக மிக ஒரு முக்கியமான பணியா வள்ளல் பெருமான் எடுத்துக்கிட்டாரு. இதை வந்து என்னுடைய தலைமை உரையில் பின்னால் இந்த நிகழ்வெல்லாம் முடிந்த பிறகு நம்முடைய தொடக்க உரை சகோதரி மொழியரசி அசோகன் அம்மா அவர்களும் சிறப்புரை ஆதிராமுல்லை அம்மையார் அவர்களும் ஆற்றிய பிறகு நான் மிகச் சிறிய சொற்பமான நேரத்துல தலைமை உரையாற்றுவேன். அப்பொழுது தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்ளலாம். இப்பொழுது முதலாவதாக நம்முடைய மொழியரசி அசோகன் அம்மையார் அவர்கள் தொடக்க உரை ஆற்றுமாறு மிக்க பணிவன்போடு.
எல்லாம் வல்ல வள்ளல் பெருமானை பொன்னார் திருவடிகளை வணங்கி இங்கே அருவமாயிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற தவத்திரு கன்னியப்ப சுவாமிகளின் திருவடிகளையும் வணங்கி இங்கே வருகை பொருந்த அமர்ந்திருக்கக்கூடிய சன்மார்க்க சான்றோர்கள், ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடைய சகோதரிகள் அனைவரையும் வணங்கி இங்கே தலைமை பொறுப்பை ஏற்று அந்த சீரிய அரும்பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் ஐயா செந்தில் ஐயா அவர்களின் திருவடிகளையும் வணங்கி சிறப்பு சொற்பொழிவாளராக வந்திருக்கக்கூடிய அருட் சகோதரி ஆதிராமுல்லை அவர்களுக்கும் மாணிக்கம் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வந்தனத்தை என் சார்பாகவும் தலைவர் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று தர்மசாலை விழா. வள்ளல் பெருமானவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல தர்மசாலையை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷத்தை எட்டி கொண்டிருக்கின்றது இந்த தர்மசாலை விழா. வள்ளல் பெருமானவர்கள் வாழ்ந்த காலங்களிலே பஞ்சம் பட்டினி பல பஞ்சத்தை கண்டிருந்தது இந்த நாடு. அப்பொழுது வள்ளல் பெருமானவர்கள் பார்க்கின்றார்கள், இந்த மக்கள் எல்லாம் பசிக்கு தவித்துக் கொண்டிருக்கின்றார்களே, உணவுக்கு ஆளாய் பறந்து கொண்டிருக்கின்றார்களே, இவர்களுக்கு ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பிக்கின்றார். இறைவனும் பெருமானுக்கு எண்பது காணி நிலத்தை கொடுக்கின்றார். அப்போது அங்கே தர்மசாலையை நிறுவுகின்றார். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு வைகாசி பதினொன்னு இருபத்தி அஞ்சாம் தேதி கரெக்டா இன்னைக்கு வந்திருக்கு பாருங்க. ரெண்டுமே ஆங்கில தேதியும் ஒன்னா வந்திருக்கு, வைகாசி பதினொன்றும் ஒன்றாக வந்திருக்கின்றது. இது ஒரு அபூர்வமான ஒரு நிகழ்ச்சி தான். அதுல வள்ளல் பெருமான் ஆரம்பிக்கிறாங்க. எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு அழைப்புதல் போடுறாங்க. ஒன்று, குடும்பத்தாருக்கு இல்லறத்தார்களுக்காக ஒரு பத்திரிகை போடுறாங்க. அதே மாதிரி துறவிகளுக்காக ஒரு பத்திரிகை போடுறாங்க. இல்லறத்தாருக்காக எப்படி போடுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, சங்கத்தின் சார்பாக அன்புடைய தயையுடைய ஐயா அவர்களுக்கு அப்படின்னு ஆரம்பிச்சு தங்கள் குடும்ப சகிதம் துணைவர் மக்கள் நேயர் அவருடன் வந்து பந்து மித்திரர்களுடன் வர வேண்டும் சொல்லி போடுறாங்க. அடுத்து துறவிகளுக்கு எப்படி போடுறாங்க அப்படின்னு பார்த்தா, சாந்த சித்தமுடைய ஐயா அவர்களுக்குன்னு சொல்லி போடுறாங்க. தாங்கள் தன்னுடைய சிஷ்ட அதாவது தன்னுடைய அன்பர்களுடன் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி அது ஒரு பத்திரிகை போடுறாங்க. பத்திரிகை போட்டு அங்கே ஒரே நாள் அடிக்கல் விழாவும் அடிக்கல் நாட்டு விழாவும் கால்கோள் விழாவும், அடுத்தது நீர்நிலைகள் கிணறு கேணி முதலிய நீர்நிலைகள் எல்லாம் எடுப்பதற்குரிய அந்த விழாவினை பெருமானவர்கள் தொடங்கி வைக்கின்றார்கள். அப்ப நல்லா அவரை ஆரம்பிச்ச காலம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த உலகத்துல பசியின் கொடுமையினால எப்படியெல்லாம் வருத்தப்படுறாங்க, பசியினால் தலையினால் பரிதவிக்கின்றனர் என்று கேட்ட போதெல்லாம் உள்ள பகீரென நடுக்கூற்றேன்னு சொல்ற பகீர்ந்துச்சா அப்படியே இந்த பசியினாலே இந்த மக்கள் எல்லாம் தவித்துக் கொண்டிருக்கிறார்களே என்று கேட்கும் போது, கண்ட போதாயினும் கேட்ட போதாயினும் அறிந்த போதாயினும் சொல்லி ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல போடுவார். அதுக்கு அதெல்லாம் பாக்குறார். உடையவர்கள் எல்லாம் மூன்று வேளை சாப்பாடு சாப்பிடுறாங்க, ஆனா வறியவர்கள் எல்லாம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே திண்டாடி கொண்டிருக்கின்றார்களே, இறைவா இது என்ன சோதனை? யாருக்கு போய் பதில் கேட்க முடியும்? யாரை போய் கேள்வி கேட்க முடியும்? இறைவன்கிட்டயே அந்த கேள்வி கேட்கிற, உனக்கு என்னையா ஓர வஞ்சனை? இந்த மக்கள் எல்லாம் தவித்துக் கொண்டிருக்கின்றார்களே பசியினால், மூணு வேளை ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்குற, ஆனா ஒரு வேளை சாப்பாடு கூட இன்னொருத்தருக்கு கொடுக்க மாட்டேங்கிறது என்ன ஓர வஞ்சனை அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்டயே கேட்கிறார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசியினால் இழைத்தே வீடுதோறும் இழந்து பசியராது என்று பெற்றதை கண்டுளம் பதைத்தேன், நீடிய பிணியால் வருந்துகின்றோர் நேருற கண்ணுளம் துடித்தேன், இறுதியில் மானிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இழைத்தவர் தம்மை கண்டே இழைத்தேன் சொன்ன. வாடிய பயிரெல்லாம் கண்டு வாழ்நார். ஓர் அறிவு முதல் பயிர் என்பது பயிர் மட்டும் அல்ல, இந்த மனிதனும் வாடிக்கொண்டிருக்கின்றானே என்று வள்ளல் பெருமானவர்கள் அப்படியே சிந்திக்கின்றார். ஒருத்தனுக்கு வீடுதோறும் போய் இறக்குறான், ஆனால் சாப்பாடு கிடைக்கல. அந்த காட்சி அவர் கண்ணில் படுது, உடனே பாடலாக வெளிப்படுகின்றது.
அதனால பிணிகள் வருகின்றது. எல்லாவற்றை காட்டிலும் பசி பிணி என்பது பெரிய கொடுமைங்க. யாருக்குதான் பசிக்கல? எத்தனை பெரிய யோகிகளாக இருந்தாலும் சரி, ஞானிகளாக இருந்தாலும் சரி, தவம் பண்ணிட்டு வருவாங்க. அடுத்தது வயிறு பசிக்கும், எங்க போய் கையேந்தலாம்? எப்பேற்பட்டான் படை வீரன் என்ன பண்ணுவான்? போர்ல போய் படை வந்து போர் பண்ணுவான், அவனுக்கும் பசிக்கும்ல. இதெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல ஐயா சொல்ற, அவனுக்கும் பசிக்கும், அவங்களும் பாவி இது பண்ணுவாங்க. இந்த உலகத்தையே ஆண்டு கொண்டிருக்கின்றானே அரசன், அவனுக்கும் பசிக்கும். அடுத்த வேலை என்ன பண்ணலாம், சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வா அப்படின்னு சொல்லுவான். எல்லாருக்கும் பசிங்கிறது ஒரு பொதுவான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அவை பிராட்டி சொன்னார், ஒரு நாளைக்கு ஒளி என்றால் ஒழியார், இரு நாளைக்கு ஏன் என்றால் ஏழார், ஒரு நாளும் என் நோவு அறியார், இரும்பை போல் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அறி. ஒரு நாளைக்கு ஒளினா ஒழிறியா? வேண்டாம் சொல்றியா? முடியல. சரி சாப்பாடு கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து சாப்பிடலான்னு பார்த்தா ஒரு படி அதிகமா சாப்பிட முடியுமா நம்மளால? ஒண்ணும் முடியவே முடியாது. ஒரு நாளும் என் நோவு அறியாய், இரும்பை போல் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிதுன்னு சொன்ன. அது மாதிரி இந்த பசியோட கொடுமைய இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா நம்ம நாடு பதினோராவது இடத்துல பஞ்சத்தை காட்டி கொண்டிருக்கின்றது. காசாவோட நீங்க இந்த நியூஸ் பாத்தீங்கன்னா காசா நாட்டு குழந்தைகள் பதினாலாயிரம் பேர் பட்டினியால செத்து போவாங்க நியூஸ் வருது. இந்த பசி, இந்த உணவு இல்ல அப்படின்னு சொன்னாக்கா என்ன ஆகும்? அதனால்தான் ஐயா என்ன சொல்ற, மனித தேகத்தை பெற்றுக்கொண்ட அனைவரும் இந்த அன்னம் பாலிப்பை, இந்த பசியாற்றுவித்தலை அவசியம் செய்ய வேண்டியதுன்னு ஒரு கடமையை நமக்கு கொடுக்கிறார். அவசியம் ஒவ்வொருத்தரும் எடுத்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலையை நமக்கு கொடுக்கிறார். கணவன் மனைவியை கெடுத்தாலும், மனைவி கணவனை கெடுத்தாலும், அரசன் குடிமக்களை கெடுத்தாலும், குடிமக்கள் அரசனை கெடுத்தாலும், குருவை சிஷ்யன் தடுத்தாலும், எல்லாரும் அவர்கள் அவர்கள் செய்கின்றது அவர்கள் அவர்களை சார்பே அல்லாது வேறிடம் செல்லாது. அவர்கள் அவர்கள் செய்து அவங்கள சாரும். ஒருத்தவங்க சாப்பாடு போட்டாங்கன்னா மனைவிக்கு பிடிக்காது, மனைவி ஏங்க சும்மா அப்படி எல்லாம் பண்றீங்க, காசை விலையாக்குறீங்க என்பா. ஒரு குடும்பத்துல நம்ம பாக்குறோம். அடுத்தது மனைவி செய்யறது கணவனுக்கு பிடிக்காது, குடிமக்கள் செய்யறது அரசனுக்கு பிடிக்காது. இதெல்லாம் செய்யாதீங்க, அவசியம் நீங்க பசியாற்றுதலை செய்யுங்க அப்படிங்கிற. ஏன்னா தேச ஒழுக்கம் பார்க்காதீங்க, செய்கை ஒழுக்கம் பார்க்காதீங்க, ஜாதி ஒழுக்கம் பார்க்காதீங்க. அவர்கள் அவர்களிடத்தை கடவுள் இருப்பதை அறிந்து கொண்டு, கடவுள் விளக்கத்தை அறிந்து கொண்டு அவர்கள் அவர்களுக்கு சக்திக்கேற்ப நீங்கள் சமை பசியாற்றுதலை செய்யுங்கள் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரிதாங்க வள்ளல் பெருமான் அவர்கள் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்.
அப்படின்னு சொன்னார். அந்த ஜீவகாருண்யத்தை கையில எடுத்தார். அந்த பசியார் வீட்டுல செய்யற தர்மசாலையில தான் அவருக்கு எல்லா தவலாம் பண்ற, தர்மசாலையில தான் அவருக்கு கை குடிச்சான், வேற எங்கேயும் போல. மேலியிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெருமையெல்லாம் இரவி எல்லாம் தர்மசாலையிலே ஒரு பகலில் தந்த தனி பதியே. ஒரு பகல்ல அவர் செய்த தவமெல்லாம் கை குடிச்சான். எங்க தர்மசாலையில தான் அவருக்கு எல்லாம் கிடைச்சுதான். ஒரு சமயம் வள்ளல் பெருமான் வந்து இருக்கும்போது தர்மசாலையில இருக்கின்ற பொழுது பத்து பேருக்கான ஒரு உணவு மட்டும்தான் இருந்ததாம். அந்த நேரம் பாத்தீங்கன்னா ஒரு நூறு பேர் வந்துடுறாங்க. அப்ப பெருமான் கிட்ட வந்து கேக்குறாங்க, ஐயா இந்த மாதிரி பத்து பேருக்கான உணவு தான் இருக்கு, ஆனா நிறைய பேர் வந்துட்டாங்க, நான் என்ன செய்யறதுன்னு சண்முக பிள்ளை வந்து பெருமான்கிட்ட கேக்குறார். பெருமான் சொல்றார், என்னங்கானோ இதுக்காக நீ வருத்தப்படுறியா, அந்த சாப்பாடை எடுத்துட்டு வாங்கானோ அப்படிம்பார். அவர் பேசுறதெல்லாம் அப்படிதான் பேசுவார். உடனே அவர் என்ன பண்றார், கொண்டு வந்து சாதத்தை வைக்கிறார். அப்ப எல்லாரையும் உட்கார வைக்கிறார். பெருமானே தன்னுடைய கையினால் பரிமாறியும் அந்த பத்து பேர் சாப்பாடு நூறு பேருக்கான சாப்பாடாக அமுத சுரபியாக அப்படியே வளர்ச்சி அடைந்து அடைந்து அவர்கள் சாப்பிட்ட சாப்பாடு போக மிச்சமும் அந்த கிணத்துல இருந்ததாம். பெருமானுடைய அந்த அருள் லீலையை பாருங்க. இன்னொரு சமயம் வள்ளல் பெருமான் வந்து என்ன பண்ற, அவர் தர்மசாலையில இருக்கின்ற பொழுது அரிசி இல்ல, என்ன பண்றதுன்னு தெரியல, காய்கறி இல்ல, ஒண்ணுமே இல்ல. அந்த நேரத்துல சண்முக பிள்ளை வந்து கையை பிசைந்து கொண்டு பெருமானிடம் வந்து நிற்கின்றார். ஐயா என்ன பண்றது, எனக்கு அரிசி இல்ல, நாளைக்கு எல்லாரும் வந்துருவாங்களே, என்ன பண்றதுன்னு கேக்குறாரு. என்னங்கானோ எல்லாம் வரும் வரும், நீங்க போய் நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறார். இறைவன்கிட்ட வந்து அப்படியே விண்ணப்பிச்சுட்டு அப்படியே படுத்துடுறார். மறுநாள் காலையில பாத்தீங்கன்னாக்கா வண்டி நிறைய அரிசி நெல் மூட்டை வருது, நிறைய காய்கறிகள்லாம் வருது. அப்ப அந்த வண்டிக்காரர்கிட்ட கேக்குற, இதெல்லாம் யார் அனுப்புனதுன்னு கேட்டார். இல்ல, எங்க எஜமானுடைய கனவுல பெருமான் வந்து சொன்னாரா, இங்க வந்து இறக்க சொன்னாரா அப்படின்னு சொன்னார். எப்படி வருது பாருங்க. அதாவது இல்ல அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கூட பெருமானுடைய அந்த அருள் கடாட்சத்தினால வந்து இறங்குதுன்னு சொன்னா அவருடைய அருள் பேராற்றலை என்ன சொல்றது. அவர் ஒரே நாள் அடிக்கல் நாட்டு விழா நடத்துறாரு இல்லைங்களா, அப்ப கால்கோள் விழா நடத்துறார். அன்னைக்குதான் ஜீவகாருண்ய முதல் ஒரு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் முதல் பிரிவே எல்லாரும் வாசிச்சு காமிக்கிறார். அதே மாதிரி ஆயிரம் அழைப்பிதழ் வந்து அச்சடிக்கிறாங்க. அந்த காலத்துல ஒரு மூவாயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி மூணு வண்டி நிறைய வண்டி நெல்லுலாம் நெல் மூட்டை வந்து இறங்குது, அதை அரிசி ஆக்குறாங்க. அத்தனை மூட்டை காய்கறிகள்லாம் வந்து இறங்குது. அந்த காலத்திலேயே அப்படின்னா பாருங்க, இந்த காலம் வரைக்கும் கொரோனா காலத்துல கூட பெருமானுடைய தர்மசாலையில சாப்பாடு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்னைக்கும் குறையாத அமுத சுரபியாக வள்ளல் பெருமானுடைய அந்த தர்மசாலை திகழ்கின்றது என்று சொன்னார். வள்ளல் பெருமானுடைய அருள் பேராற்றலை நாம் என்ன சொல்வது பாருங்க. பெருமான் கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு எல்லாமே கைகூடும், எல்லாம் செயல்கூடும். என்னானை அம்பலத்தை எல்லாம் அல்லான் தாளையை ஏற்றினோம் என்று தலையை ஏற்றினோம் என்று சொன்னால் பெருமான் கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவர் நமக்கு துணையா இருப்பார். திடீர்னு ஒண்ணு இல்லாம இருக்கும், அடுத்த நிமிஷம் அது எப்படி வரும்னு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு பெருமானுடைய அந்த நிலையை பத்தி வந்து சொல்றோம் அப்படின்னு சொன்னாக்கா நிறைய சொல்லிட்டே போலாம். தொடக்க வரி மட்டும் தான் போட்டிருக்காங்க. அதனால அதனால பெருமானுடைய நிலையை பத்தி சொல்லணும்னா ரொம்ப அழகா எடுத்து சொல்லிட்டே போலாங்க. இந்த பசியினால இந்த உலகத்துல எவ்வளவு கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா? அந்த பசி இல்ல அப்படின்னு சொன்னா ஜனன வேதனை, மரண வேதனை எல்லாவற்றை காட்டிலும் பசி வேதனை என்பது எவ்வளவு. இப்ப ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, கணவன் அவர் அவரை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு, அவங்க வெளியே எங்கேயும் போக முடியல. இதெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல ஐயா எழுதுறாரு. அப்ப அந்த தலைவன் நினைப்பானா, ஐயோ நம்மளை நம்பி மனைவி இருக்காளே, நம்மளோட குழந்தை இருக்க, வயதான பெற்றோர்கள்லாம் இருக்காங்களே, அவங்களாம் நம்ம நம்பி இருக்காங்களே, இவங்களுடைய பசிக்கு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறாங்க பாருங்க. இன்னொரு இடத்துல வருத்தப்படுறத வந்து பெருமான் அப்படியே சுட்டு காட்டுவார். எப்படி இருக்குதான் பசி அடிக்கிறவங்களுடைய நிலை எப்படி இருக்குதா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு நெருப்பாத்துல படுத்திருந்தா எப்படி இருக்கும், அந்த நெருப்பாத்துல படுத்திருக்கின்ற போது ஒருவன் எப்படி துன்பத்தை அடைவானோ அதை போல அவனுடைய நிலைமை இருக்குமா. அதுக்கெல்லாம் ஓமான உண்மை கொடுப்பாரு பாருங்க. நம்முடைய தேகம் வந்து ஜீவ தேகங்கள், தேவ தேகங்கள், அதுல கடவுள் விளக்கம் இருப்பதை அறிந்து கொண்டு அதை பசியாற்றுவித்தல் செய்வதே ஜீவ காருண்யம். பசிங்கிற தேடுன்ற, பசிக்கிற புலி அப்படின்ற அந்த பசி என்று சொல்லும் பொழுது எல்லாவித பசி, பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை அத்தனை ஏழு துன்பங்கள்லாம் ஏற்படுது. அதுல பசியும் கொலையும் என்ன பண்றான் அப்படின்னா அப்போதே நீக்கப்பட வேண்டியது. ஒரு நாளைக்கு சாப்பிடாம இருக்கலாம், அடுத்த வேளை சாப்பிடாம இருக்க முடியுமா? அடுத்த நாள் சாப்பிடாம இருக்க முடியுமா? உடல்ல விட்டு உயிர் போயிடும். அகத்தும் புறத்தும் இருக்கின்ற கருவி கரணங்களை எல்லாம் சுடுதல் செய்து அந்த உடலை விட்டு இந்த உயிர் நீங்குவதற்கான ஒரு அறிகுறி தான் இந்த பசி அப்படின்னு ஐயா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் எழுதுறார். அதனால இந்த பசியை பற்றி தெரிந்து கொண்டு எல்லாரும் அந்த பசி நீக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை ஒரு மனிதனாக பிறந்து பிறந்தவர்கள் அந்த மனித பிறப்பிலதான் பசி ஆற்றுவிக்க முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
அதாவது இந்த ஒரு கதையோட நான் முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் வந்து ஒரு பெரிய வாழை தோட்டம் வச்சிருந்தார். அந்த வாழை தோட்டத்துல முதல் குலையே பழனி தேவஸ்தானத்துல குடுக்கறதா அவர் வேண்டிட்டார். உடனே அவர் வந்து வேலைய குலை குலை தள்ளியது வாழை மரம். உடனே அந்த குலையை கொண்டு போய் தேவஸ்தானத்துல கொடுத்து அந்த வேலைக்காரன் அனுப்புறார். கொண்டு போய் கொடுத்துட்டு வா, ரசீது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அப்ப இவரும் எடுத்துட்டு போற வழியில ஒரு அம்மா ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த குழந்தை பசியால ரொம்ப துடிக்குது. இவ அந்த குலையை எடுத்துட்டு போயிட்டே இருக்க. அப்ப அந்த பையன் வந்து கேக்குறான், அந்த அந்த அம்மாவோட குழந்தை கேக்குது, அம்மா அந்த மாமா வாழைப்பழம் எடுத்துட்டு போறாரு, கொஞ்சம் வாங்கி கொடுமா அப்படின்னு. சரி அவரும் வந்து மெதுவா கேக்குறாரு, என் குழந்தை பசியால வாடிட்டு இருக்கா, ஒரு ரெண்டே ரெண்டு பழம் பிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப இல்ல இல்ல எங்க எஜமான் திட்டுவாரு அப்படின்னு இவங்க ரொம்ப கெஞ்சி கெட்டோன்னு அவங்களோட மனசு இழக்குது. அதுல இருந்து ரெண்டு வாழைப்பழத்தை பிச்சு கொடுக்குறாங்க. சரி கொண்டு போய் மிச்சத்தை கொண்டு போய் தேவஸ்தானத்துல கொண்டு போய் கட்டிட்டு பணத்தை வாங்கி வந்து கொடுத்துட்டாரு. அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னாக்கா கனவுல என்ன சொல்றாரா, அப்ப அவருக்கு ஒரு கனவு ஏற்படுது. இன்னைக்கு தேவஸ்தானம் நீ என்ன பண்ண, ஒரு பழம் அனுப்புன, ஆனா எனக்கு ரெண்டு பழம் தான்ப்பா வந்து சேர்ந்ததுன்னு சொன்னாராம். அப்ப இவருக்கு உடனே திடுக்குன்னு முழிச்சுக்கிட்டாரு. என்ன அப்படின்னு கேட்கின்ற பொழுது மறுநாள் காலையில அப்படியே அப்படியே நினைவாவே இருக்கு, என்னடா இது நம்ம ஒரு பழம் அமிச்சோம், ஆனா ரெண்டு பழம் தான் வந்து சேர்ந்ததுன்னு சொல்றாரு. கடவுள் வந்து காட்சி கொடுத்தாரு, அது பெரிய சந்தோஷம், ஆனா ரெண்டு பழம் தான் வந்துது அப்படின்னு சொல்லும் போது மறுநாள் கூப்பிட்டு வேலையாள கூப்பிட்டு கேக்குறாரு, என்ன அப்படின்னு கேக்குறாரு. இல்ல நடந்ததெல்லாம் அவர் சொல்றாரு. சொன்னோன்னே அப்பதான் பசிக்கு அந்த குழந்தைக்கு அந்த வாழைப்பழம் கொடுத்ததுதான் இறைவன் ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சது. அப்ப பசிக்கு யார் உணவு கொடுக்கின்றார்களோ அவரை இறைவன் ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லும் போது அவர் செய்கின்ற அந்த புண்ணியம்தான் அவரை சாரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பசியாற்றுதல் எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு பாருங்க. அதாவது இன்னொருத்தர் இருந்தார், அவர் வந்து அதாவது நம்மளுடைய இதுல எல்லாம் காசிக்கு போனா ராமேஸ்வரத்துக்கு போகணும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. காசிக்கு போனா அங்கேருந்து தண்ணி எடுத்துட்டு வரணும், சில சடங்குகள்லாம் இருக்கு. அங்கேருந்து எடுத்துட்டு வந்து ராமேஸ்வர தீர்த்தத்துல சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணணும்னு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி ஒரு குரு சீடர்களும் அங்கேருந்து தண்ணி எடுத்துட்டு காசிக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு ராமேஸ்வரத்துல கொண்டு போய் தீர்த்தம் போடலாம் அப்படின்ட்டு வராங்க. வழியில பாத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு கழுதை அப்படியே தண்ணி அப்படியே வர வழியில வறட்சியா இருக்குது. அவங்க வர வழியில தண்ணி கிடைக்கவே இல்லை. ஒரு கழுதையானது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா வறட்சி ஆகிட்டு அப்படியே தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி மயக்கமா இருக்கு. உடனே இந்த குரு பாக்குறாரு, எதனால இந்த கழுதை அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தண்ணியினால் தண்ணி இல்லாததுனாலதான் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கங்கை தீர்த்தத்தை கொண்டு வந்து ஆஹ் அந்த கழுதையோட வாயில கொடுத்தா அது மணக்கு மணக்குன்னு எல்லாம் குடிச்சு. அப்ப சீடர்கள் கேக்குறாங்க, என்னய்யா இங்க இருந்து எடுத்துட்டு வந்து ராமேஸ்வரத்துல கொண்டு போய் நீங்க போடணும், ஆனா இந்த கழுதைக்கு கொடுத்துட்டீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. இங்கே சிவலிங்கத்துக்கு தீர்த்தம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு உயிருக்கும் என்ன ஏது அப்படின்னு நம்ம கண்டு அந்த துன்பத்தை கண்டு அந்த துன்பத்தை நீக்கினோம் அப்படின்னு சொன்னா இறைவன் என்ன பண்ணுவான், நமக்கு துணையா இருப்பான். எல்லாருக்கும் பசியாற்றுதல் பண்ணணும். எல்லா துன்பத்தை கண்டும் அவங்க எதனால அந்த துன்பம் வருதுன்னு கண்டறிந்து அந்த துன்பத்திலிருந்து அதை நீக்கினோம் என்று சொன்னால் என்றைக்கும் நமக்கு இறைவன் துணையாக இருப்பான் என்று சொல்லி ஒரு அம ஒரு அரிய ஒரு வாய்ப்பை, முத்தான வாய்ப்பை எமக்களித்த அண்ணன் அவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்தனம், வணக்கம்.